நான் சின்ன வயசில் எங்கள் பெரியம்மான்னு ஒன்று இருந்தது. அதுக்கு கூட நான் வந்து காட்டுக்கு களை வெட்ட போகிறேன். கால் சட்டை மேலே துண்டு, தலையில் துண்டு கட்டிருக்கேன். காட்டுக்கு போகிறேன். எங்கள் அண்ணன் வந்து 11வது படிக்கிறாப்புல. நான் காட்டுக்கு களை வெட்ட போனாலும் என்னால் அந்த மிலாறுன்னு சொல்லுவாங்க, அதால் அடித்து என்னை இழுத்துட்டு போய் 6ஆம் வகுப்பில் அட்மிஷன் பண்ணோம். அப்போ எனக்கு சட்டை கிடையாது. அந்த அந்த நேரத்தில் நான் காட்டுக்கு போகிறேன் இல்லையா, இப்போ யாரோ ஒரு பையனுடைய சட்டையை எடுத்தாந்து எனக்கு போட்டு என்னை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போய் 6வதுல அட்மிஷன் பண்ணது எங்கள் அண்ணன் தான். அதான் எங்கள் அண்ணன் இன்ன வரைக்கும் என்ன தவறு செய்தாலும் நான் அதை மன்னிச்சு ஏற்றுட்டு போகிறேன். அன்னைக்கு அந்த கணேசனுங்கிற ஒரு ஆள் என்னை கொண்டு ஸ்கூலில் விடாமல் இருந்தால், அன்னைக்கு அடிக்காமல் இருந்தால், நான் எங்கள் பெரியம்மா கூட போய் களை வெட்ட போய் விவசாயம் மாதிரி இருப்பேன். அப்போ கூட எங்கள் பெரியம்மா என்ன சொல்லிச்சுன்னா, ஏன்னா அவன் காட்டில் போய் வேலை செய்யணும் வீணாக்குற, அவன் படித்து என்ன போகிறான், என்ன பண்ண போகிறான்னு சொல்லிச்சு. அப்போ எங்கள் பெரியம்மா சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது, 10 கையால் பாடுபட்டு 5 கையால் அள்ளி சாப்பிடணும் வார்த்தை. ஏன் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நான் ரைட்டராக இருக்கலாம், 8 சிறுகை தொகுப்பு 8 நாவல் இருக்கலாம், ஆனால் அன்னைக்கு என்னை கொண்டு போய் 6ஆம் வகுப்புல சேர்த்தது எங்கள் அண்ணன் தான்.